அண்ணே, இந்த பேய் பிசாசு இதெல்லாம் இருக்கானே?
அதெல்லாம் இருக்குப்பா.
ஏதோ நேர்ல பார்த்த மாதிரி சொல்றீங்க.
ஆமா, நான் நேர்ல பார்த்திருக்கேன்.
நேர்லயா? என்னண்ணே சொல்றீங்க? நீங்க எப்ப பேய பாத்தீங்க? எங்க பாத்தீங்க?
இதே ஊர்ல தான். அப்போ எனக்கு ஒரு 18 வயசு இருக்கும். நம்ம ஊர்ல பார்க் இருக்குல்ல, அங்க தான் அந்த ஆவிய பார்த்தேன்.
அது ஒரு மோகினி பேயி.
என்னண்ணே, மோகினி பேய பார்த்துட்டு ஏதோ மனுஷனை பார்த்த மாதிரி சாதாரணமா சொல்றீங்க?
இரு, உனக்கு அந்த கதைய சொல்றேன். கதை சொல்லும்போது குறுக்க குறுக்க பேசாத.
சரி, சொல்லுங்க அண்ணே.
எனக்கு அப்போ 18 வயசு இருக்கும். பார்க்ல தூக்குல தொங்குன ஒரு பொண்ணு அங்கேயே மோகினி பேயா சுத்துறான்னு ஒரு பேச்சு. அதுவும் அந்த மோகினி பேயே சின்ன வயசு ஆம்பளைங்கள பார்த்தா அப்படியே ஒரு அறை கொடுக்குமா. அந்த அறைய வாங்கினவன் ரத்தம் கக்கி சாக வேண்டியதுதான்னு எல்லோரும் நம்புனாங்க.
ஆமாண்ணே, அதுக்கு நீங்க ஏன் பேய் போலவே பேசுறீங்க? இப்போ கூட அந்த ஏரியால நைட்டு 8 மணிக்கு மேல ஆள் நடமாட்டமே குறைஞ்சிடுதாமே. அப்போ இதுதான் காரணமா?
கதைய மட்டும் கேட்கணும், நடுவுல எதுவும் பேசாத.
சரி சரி, சொல்லுமனே.
அந்த வயசுல எனக்கும் உன்ன மாதிரியே பேய் பிசாசுல நம்பிக்கை இல்ல. ஒரு நாள் ராத்திரி சினிமா பார்த்துட்டு வரும்போது வேணும்னே அந்த பார்க் வழியா போக முடிவெடுத்து அந்த வழியா போனேன். ராத்திரி 1 மணிக்கு அந்த பார்க்ல யாருமே இல்ல. நான் கொஞ்சம் கூட பயம் இல்லாம பார்க் ரோட்ல நடக்க ஆரம்பிச்சேன். கொஞ்சம் கொஞ்சமா நடந்து பார்க் கிட்ட போனதும் என்னையும் அறியாம பார்க்ல யாரோ இருக்கா போலவே இருந்துச்சு. யார் இருக்கான்னு திரும்பி பார்த்தேன். அங்க அது இருந்துச்சு.
என்னது அது? சீக்கிரம் சொல்லுங்கண்ணே, எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு.
அதான்டா அந்த மோகினி பேய். அதுக்கு வயிறு வரைக்கும் நாக்கு வெளியே தொங்கிட்டு இருந்துச்சு. அதோட ரெண்டு சிங்கப்பல்லும் வாயை விட்டு வெளியே நீட்டிக்கிட்டு டிராக்குலா பல்லு மாதிரி இருந்துச்சு. கருப்பு சேலை கட்டிக்கிட்டு பார்க்ல பசங்க விளையாடுற ஊஞ்சல்ல உட்கார்ந்து ஆடிட்டு இருந்துச்சு. அது என்ன பார்த்துடுச்சு.
ஐயையோ, அப்புறம் என்னாச்சு?
அத பார்த்ததும் நான் ஓட ஆரம்பிச்சிட்டேன். அது என்னை துரத்த ஆரம்பிச்சிடுச்சு. அன்னைக்கு பார்த்து நான் புது செருப்பு வேற போட்டிருந்தேனா, அது காலை கடிச்சதுல என்னால வேகமா ஓடவும் முடியல. பேய் என்ன நெருங்கிடுச்சு. இன்னும் ஒரு அடியில என்ன புடிச்சிடும். புடிச்சிட்டா ஒரே அறைதான்.
புது செருப்ப கழட்டி போட்டு ஓடவும் எனக்கு மனசு வரல.
ஐயையோ, அப்புறம் என்னதானே ஆச்சு?
இப்போ பேய் என்கிட்ட வந்து என் கூடவே ஓட ஆரம்பிச்சிருச்சு. அறைய சரியான நேரம் பார்த்து கைய ஓங்குச்சுல.
அப்போ ஒரு சுவர் தெரிஞ்சிச்சு. அப்படியே ஒரே ஜம்ப்ல அதை தாண்டிட்டேன். அந்த பேய் புடவை கட்டி இருந்ததால சுவர் ஏறி குதிக்க முடியல. நான் தப்பிச்சிட்டேன்.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல. நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னாரு. அதுல இருந்து நம்பிட்டேன். நீங்க சாப்பிடுறீங்களா இல்ல?
உண்மைதான்.